எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்மளோட முகநூல் நட்பு பரிமளா அவங்கள சந்திச்சிருக்கோம்.
நல்லா சந்தோஷங்க்கா.
திடீர்னு எதிர்பாராம தான் இங்கே வந்திருக்கோம். நத்தக்கடையூருக்கு எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போனோம். ஆன் the வே முத்தூரை கடந்து போகும்போது உங்கள் ஞாபகம் வந்துருச்சு.
சந்தோஷம்க்கா, சந்தோஷம். முத்தூர்னாலே பரிமளாங்கிறது கண்டிப்பா கண்டிப்பா.
பரிமளாங்கிறது வந்து அதுவும் இப்போ சமீபத்தில் நம்ம முகநூல் நட்பு எல்லாமே பார்த்தோம்.
பார்த்துட்டேன், பார்த்ததுனால.
அதனால சரி உங்களோட உழைப்பில் நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு சுகுணாக்கா போடும்போதெல்லாம் அவங்க விஜயா செல்வராஜ் எல்லாருமே வந்தால் இங்கே வர்றாங்க, இன்னும் நம்ம போகாமல் இருக்கோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரி, பார்த்துட்டு. சரிங்க. அதான். சரி சரிங்க.
இன்னைக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
கண்டிப்பாங்க.
எப்படி இதை நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க?
அக்கா, இது வந்து நம்ம வந்து விவசாயம் முதல் தலைமுறை விவசாயத்துல வருமானம் பத்தலைங்கிறதுனால அடுத்தடுத்த தேடல்ல நம்ம வந்து ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணைன்னு அவரு விவசாயம் சார்ந்தே இருந்ததுனால அவரு பின்னாடியே வர வேண்டியதா போச்சு. அவருக்கு விவசாயத்தை தவிர வேற எதுலயும் ஆர்வம் இல்லைங்கும் போது நம்ம தனிச்சு ஒன்றும் பண்ண முடியாது, பையனும் சின்னதா இருந்தான் அப்படின்ட்டு 2012ல நம்மாழ்வாரை சந்திச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வாழ்வியலுக்கு விவசாயத்தை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்வியலை விட்டு விலகி போறது நல்லதா படலை.
சரிங்க. சரி.
அதனால அவர் விவசாயம் வாழ்வியல் உங்களுக்கு வாழ்றதுக்கு தேவையான எல்லாம் ஆரோக்கியமா நிம்மதியா சந்தோஷமா வாழ்றதுக்கு தேவையானது எல்லாம் விவசாயம் கொடுக்கும். அதிகமா சம்பாரிச்சு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாதிரி தானே செலவு பண்றீங்க, ஸ்கூலுக்கு இதெல்லாம் வேஸ்டா தானே செலவு பண்றீங்க. வாழ்வியலை புரிஞ்சுக்கிட்டு குடும்பமா வாழ ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும், நிறைவா இருக்கும் அப்படின்னாரு. அதுல இருந்து பையனை 8வது படிக்கும்போது கூட்டிட்டு போயிட்டு வந்தானுங்களா, அதுல இருந்து அவனுக்கும் நம்மாழ்வாருடைய இதுல அவனும் இதுல ஈடுபாடு ஆயிட்டான்.
ம். ஈடுபாடு ஈடுபாடு.
சரி, நான் அதனால ஃபேமிலியா போனதுனால நாங்க ஃபேமிலியா மாறுறதுக்கான ஒரு ஈஸியான வாய்ப்பா அமைஞ்சதுன்னு வைங்களேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரே கருத்து தான் ஐயா சொல்றாரு, அதை நாங்க 3 பேரும் 3 விதமா உள்வாங்குறோம்.
ஆ.
அதை அப்படியே வெளிப்படுத்தி பார்த்து அதில் இருக்க ப்ளஸ் மைனஸை பார்த்து பண்ணிக்கிட்டே வந்ததுல அப்புறம் தம்பியை காலேஜ் முடிச்சோடனே இதுல அவனையும்
சரி. இப்போ என்னெல்லாம் நீங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களே சொல்கிறீங்களா?
சொல்றேங்க.
எல்லாத்தையும் பொருளை காட்டியே சொல்கிறீங்களா?
இது பொருள் வந்து இது நட்பு வட்டத்தில் இருக்கிற பொருள்களும் அவங்க கிட்ட இருக்கிறவங்க இன்டீரியர் வில்லேஜில் இருக்கிறவங்களையும் வாங்கி விற்கிறேங்க. அது போக ஆயில் ஐட்டம் ஃபுல்லாக நம்மளுது. அந்த பக்கம் மில் இருக்குது, பார்த்துக்கலாம்.
ம்.
இதெல்லாம் இது போக இந்த சிறுதானியங்கள், பயிர் வகைகள் இதெல்லாம் வாங்கி நானே விவசாயிகள்கிட்ட வாங்கி வறுத்து நான் உடச்சி நுணுச்சி இது பண்ணுறீங்க விற்கிறேங்க.
ம்.
ஸ்நாக்ஸ் வகைகள்லாம் நாங்கள் சுகன்யா கோபாலகிருஷ்ணனுதுங்க.
ம்.
அது போக பாதாம் ஆயில் நம்மகிட்டே வந்து ஒருத்தர் சஞ்சீவி நாட்டி விற்கிறாரு. இது ஆரண்யா அல்லியக்காவுடைய
Salem Allima special.
Allima special face glow oil.
ஆ.
நான் அழகு பொருள் இது வரைக்கும் வந்ததே இல்லை. சரி, இது வந்து எனக்கு தூக்கம் வரலைங்கிறக்காக மிரக்கல் கூலண்ட் ஆயில் வாங்கினேன்.
ஆ, சரி. ஆ.
அப்புறம் ஃபேஸ் க்ளோ ஆயில் வாங்கியிருக்குங்க. இது வந்து நம்ம பக்கத்தில் ஒரு தம்பி பண்ணுற அப்படிங்க சூப் மிக்ஸு, பீட்ரூட் மால்ட்டு இதெல்லாம் நம்ம பக்கத்துலேயே பண்ணுற அப்படி.
ஆ.
இது வந்து சம்மர் ஃபுட்ஸ் தீபா முத்துக்குமார் சுவாமியோடது சம்மர் ஃபுட்ஸோட ப்ராடக்ட்ஸுங்க.
சரிங்க. அவங்க எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் பண்ணுறாங்களா?
அவினாசி பண்ணுறாங்க. அப்புறம் இது வந்து நம்ம தம்பிகள் தட்சிணமூர்த்தியோட தேங்காய் எண்ணெய் குளியல் பொடி, இது வீட்டூன் குளியல் பொடி. இது வந்து குகன் நேச்சுரல்ஸ்ன்னு நம்ம தம்பி குண்டடத்துலேருந்து பண்ணுற அப்படிங்க சந்திரசேகர் முத்துசாமின்னு அந்த தம்பியினுடையது.
சரிங்க.
இது அல்லியக்காவுடைய சீமை அகத்தி சோப்பு, நாட்டு மாட்டு விபூதி நம்ம பக்கத்தில் கோவர்ஷனின்னு பண்ணுறாங்க.
ம். சரிங்க. இந்த ஆயிலை பற்றியெல்லாம் சொல்லுங்கள்.
இது வந்து மரச்செக்கு கடலை எண்ணெய்ங்க.
சரிங்க.
நாட்டு கடலை பருப்புலேருந்து போட்டு நம்ம மரச்செக்கில் ஆட்டி மில்ல பார்க்கலாம், ஆட்டி விற்கிறோம்.
ம்.
அது நல்லெண்ணெய் வந்து கருப்பட்டி போட்டு ஆட்டி எல்லாம் சுத்தம் பண்ணி கருப்பட்டி போட்டு ஆட்டி சேல்ஸ் பண்ணுறோங்க.
சரி.
விளக்கெண்ணையும் அப்படி தான் மரச்செக்கில் ஆட்டி காய்ச்சி இப்போ சுத்தமாக இருக்கும்.
ம்.
உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், இதுக்கும் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
தேங்காய் எண்ணெய்களும் நம்ம சல்ஃபர் போடாத பருப்புலேருந்து நம்ம தோட்டத்தில் வர்றது, விவசாயிகள் இன்டீரியர்லேருந்து கொண்டு வர விவசாயிகள்கிட்ட இருந்து சல்ஃபர் போடாத பருப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்ககிட்ட இருக்கிறத அவங்க தேவை போக கொண்டு வந்து கொடுப்பாங்க.
வாங்க.
அதை வாங்கி இது பண்ணிக்கிறேங்க.
சரிங்க.
அப்புறம் இதெல்லாம் கிருபா அண்ணனுடைய இறகம், கிருபா அண்ணனுடைய அரிசி வகைகள்.
ம்.
இது சுண்டல் வந்து சித்ரான்ட்டு உடுமலையிலேருந்து ஒரு சகோதரி நேற்று 10 கிலோ அனுப்பியிருந்தாங்க. அந்த மாதிரி விவசாயிகள் போடுறத வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ம். அப்புறம் சிறுதானியமெல்லாம் எல்லாமே வச்சுருக்கீங்க இல்லைங்க?
சிறுதானியமெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுருப்பேங்க.
சோள மாவு கூட வச்சுருக்கீங்க.
சோளமாவு நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச சோளங்க அதுங்க.
சரி சரி சரிங்க.
இது எல்லாம் அப்படிதான்.
இந்த சோள மாவில் என்னென்ன பண்ணலாங்க?
இதில் பணியாரம், தோசை, சோள பணியாரமெல்லாம் நல்லாயிருக்கும், பண்ணலாங்க.
எல்லாமே பண்ண. சரி
இது எள்ளெல்லாம் க்ளீனாக அரைச்சி, கல் அரைச்சி காய வச்சு அவங்களுக்கு ரெடி டு ஈட்டாக வேலைக்கு போகிற பெண்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கட்டுங்கிறக்காக பண்ணி கொடுத்துக்கிறதுங்க.
சரி. அப்படி ஆ சரி. ம். உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, நம்ம ஊர் தட்டைப்பருப்பு, தட்டைப்பயிறு, நாட்டு சர்க்கரை.
உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, தட்டைப்பருப்பு, பயிறு
சூப்பர் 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 எல்லாமே பண்ணிகிட்ருக்கீங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
இன்னைக்கு உங்கள் கடைக்கு வந்து நீங்கள் எப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கொஞ்சம் சந்தோஷம் சார்.
ஒரு பெண்ணாக இருந்து இன்னொரு பெண்ணோட திறமையை அறியும் போது ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நாமெல்லாம்க்கா முதல் தலைமுறையிலேயே நம்மளா தொழில் முனைவோர் ஆயிருக்கிறோம். நமக்கு வந்து அடிப்படை நம்ம அடுத்த வாரிசுகளுக்கு வேணா நம்ம ஒரு அடித்தளத்தை பண்ணிட்டு போறோமோ வழியா, நம்ம வந்து விவசாயத்திலிருந்து ரொம்ப அதுல இருந்து எப்படி வர்றதுங்கிறது ஒரு பெரிய இதா இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா போட்டு கொடுக்குறோம். கண்டிப்பா.
அது வந்து முதல் தலைமுறை தொழில் முனைவோர் ஆகும்போது நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்குது. அதுல வந்து
மகளிர் தினத்துக்கு மறுநாள் வந்து உங்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வந்து கண்டிப்பா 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 சந்தோஷங்க, சந்தோஷம்.
நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ங்க.
வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.
உங்ககிட்ட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டினேன். உங்களுக்கு இந்த நூடுல்ஸு குழந்தைங்க வந்து நம்ம என்னதான் வீட்டில் சேமியா, உப்புமா இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் அவங்க வந்து நூடுல்ஸு, பாஸ்தா இதுதான் வேணும்பாங்க. அதை வந்து இவங்க ஹெல்த்தியாக வச்சுருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் ஆயில் எல்லாமே வந்து ரொம்ப சுத்தமான முறையில் இவங்க அரைச்சி கொடுக்குறாங்க. அப்புறம் பயிறு வகைகள், பருப்பு இதெல்லாமே இருக்குது. தட்டைப்பருப்புனா என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த தட்டைப்பருப்பு இவங்க வந்து வாங்கி நெரிச்சு விற்கிறீங்க, வறுத்து உடச்சி விற்கிறாங்க.
வறுத்து வறுத்து உடச்சி விற்கிறோங்க.
இந்த தட்டைப்பருப்பு நம்ம காராமணிலேருந்து கிடைக்கிற பருப்பு தான். இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே இங்கே இருக்குது. என்னென்ன இருக்குன்னு காட்டியிருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் சகோதரிக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றிங்கக்கா. நீங்களும் எனக்கு வந்து நீங்கள் ஆன் the வேவாக இருந்தாலும் உங்களுக்கு அவசரம் இவ்வளோ பயணங்கள்லையும் என்னை வந்து சந்திச்சுட்டு போனதுங்கிறத ரெண்டு பேர்த்துக்கு அப்பாவுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது தேவையான பொருள்களோ இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய அலைபேசி எண் 9942879435, 9942879435. மிக்க நன்றி. நன்றிங்க. சந்தோஷம்.
சந்தோஷம்.
Parimala அவங்க ஸ்டோரில் நான் கொஞ்சம் நூடுல்ஸு, பாஸ்தா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கினேன். எங்கள் வீட்டில் அவர் வந்து மோரிங்கா சூப் மிக்ஸ் எடுத்தார். ஏங்க நம்மக்கிட்டேயே இருக்க, இது எதுக்கு எடுக்கிறீங்க என்ன, ஒவ்வொருத்தர் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு பார்க்குறதுக்காக எடுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எப்படியெல்லாம் மார்க்கெட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சகோதரிக்கு எங்கள் வீட்டில் அவர் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டு வந்தார். சிறுதானிய உருண்டைகள், முறுக்கு, சேமியா, அப்புறம் சிறுதானியத்திலே வந்து பாஸ்தா, நூடுல்ஸு எல்லாமே இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து எண்ணெய் மில் வந்து அவங்களோடதே பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னால் வந்து அங்கே போக முடியலைங்க, டைம் ஆயிடுச்சு. நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நான் வீட்டுக்கு வந்தோடனே தனியாக தாங்க வச்சுருந்தேன். பட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் குட்டிமா வந்து, அம்மாச்சி இந்த நூடுல்ஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிடவா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் பாக்கெட்ஸு, பாஸ்தா பாக்கெட்ஸு எல்லாத்தையும் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒன்லி சேமியா மட்டும்தான் இப்போ என்கிட்ட இருக்குங்க. நம்மக்கிட்ட இருக்கிற திறமையை நாமே வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த காலில் நின்று பாருங்கள் எவ்வளோ விருதுகள் வாங்கியிருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதுவும் நம்மாழ்வாரை சந்தித்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம சாதிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பின்புலன் கண்டிப்பாக இருக்கணுங்க. அந்த மாதிரி தான் அவங்க வீட்டில் வந்து அவங்க பையன், மருமகள், அவங்க வீட்டுக்காரரு எல்லாரும் ஒரு சேர நின்று ஒன்றா கை கோர்த்து இந்த ஆயில் மில்லு, இந்த ஷாப்பு எல்லாத்தையுமே நடத்திட்டு வராங்க. இந்த ஸ்டோரு, ஆயில் மில்லு எல்லாத்தையுமே பரிமளா வீட்டுக்காரரு ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. இவங்க ஷாப்புக்கு பக்கத்துலேயே பெயிண்ட் கடை ஆரம்பித்து மகனையும் மருமகளையும் அதை வந்து மேனேஜ் பண்ண வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் பரிமளா வந்து முகநூலில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்களை இந்த நேரத்தில் சந்தித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ கொடுத்தது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களோட நம்பர் இப்போ ஸ்க்ரீன்லேயே ஓடிட்டுருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு கொடுக்குறேன். இவங்கக்கிட்ட ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.